வணக்கம், வாங்க, welcome to everybody. Appatha Anbudan சேனலில் உலகெங்கும் நடக்கும் அருண அருணகிரிநாதர் குருபூசை திருப்புகழ் விழாவை சந்திப்போம்.
மரம்பய இரு தோளும் மார்பு மீதினு முத்து வடம்புரல் காம பூரண பொல கடகம் பொறவாரி நீலவளை கை உளம்பிட அனுராகம் ஆன நேரி விதத்திரையங்களும் நாணமாற மயக்கி அம்பவும் ஆடை சோர நெகிழ்ச்சி இறங்கவும் உறவாடி ஆரவார நயத்த குணங்களில் வேலி நூல்களை கற்ற விளம்பவும் ஆகுமோக விபத்து ஒழிந்துணை அடைவேனோ. சாணகி துயரத்தில் அருஞ்சிறை போன போது தொகுத்த சினங்களில் தாப கோப மொழிப்ப இலங்கையும் அழிவாக.
சரியான உரையை வில்லிபுத்தூர் ஆழ்வார் கூறி வர வேண்டும் என்பதும், முடியாத நிலையில் அவர் தமது தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதும், அதே போல சரியான விளக்கத்தை அந்த நூறு பாடல்களுக்கும் கூறாவிட்டால் தாம் தோல்வியை ஒப்புக்கொள்வதாகவும் நிபந்தனை செய்து கந்தர் அந்தாதி என்னும் யமக அந்தாதியை பாடலானார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அரகரோகரா.
அந்தாதினா உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு பாடல்ல வரக்கூடிய கடைசி வார்த்தை அடுத்த பாடலின் முதல் வார்த்தையாக வரும். அதுல யமக அந்தாதி என்று சொல்லக்கூடியது ஒரு ஒரு வரியிலையும் முதல் இரண்டு வார்த்தைகள் ஒரே மாதிரி வரும், ஆனா வேற வேற பொருள்படும்படியாக இருக்கும். இதை வந்து ஆன் the spot அவர் பாடினாரு. அதாவது ஆசுகவின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படிப்பட்ட நூறு பாடல்களை நாலே நாலு எழுத்துக்கள் தான், ஷே ஷி தே தி இந்த மாதிரி ஒரு நான்கு எழுத்துக்கள் தான், சகர வரிசை தகர வரிசை இரண்டே வரிசை எழுத்துக்கள் அந்த பாடல்கள் தொடங்கும். அதை அந்தாதியாக பாடினார், யமக அந்தாதியாக பாடினார். ஒவ்வொரு பாடலிலும் ஒரே எண்ணிக்கை எழுத்துக்கள் வரும். அதுக்கப்புறம் அதுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு பாடல் வந்து ஒரே ஒரு எழுத்துலேயே தொடங்கக்கூடிய பாடல். அந்த பாடல் முழுவதுமே தகர வர்க்கம் வர்க்க பாடல் என்று பெயர். அந்த ஒரு எழுத்து தான் அந்த பாடல் இருக்கும், அதை பாடுவாரு. அதற்கு வில்லிபுத்தூர் ஆழ்வார் உரை கூறி வந்தார். ஐம்பத்து மூன்று பாடல்கள் வரை முடிவு பெற்றன. அவரது கல்வி புலமை உணர்ந்து கொண்ட அருணகிரிநாதர் அவரை வெல்லும் பொருட்டு திரிதாதை தாதது தித்த.
திருப்புகழ் என்னும் அமுதத்தை அள்ளித்தந்த அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மெதுவா ஒரு ஒருத்தரா எல்லாத்து புக்கையும் எடுத்து கொடுங்க.
குருபூஜை அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அரகரோகரா.
எடுத்து கையில வச்சுக்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எடுத்தவங்க அங்க போங்க, அங்க
ஒரே புக்கு தான், உள்ள பேர் எழுதியிருக்கேன்.
உலகெங்கும் அபூர்வமாக
முன்னாடி போங்க.
அற்புதமாக, ஆனந்தமாக, தெய்வீகமாக அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அரோகரோகரா. மங்கள ஜோதி நமோ நமோ, அரிய அம்பலவேலா நமோ.
அருணகிரிநாதரை வ- வழிபடக்கூடியது வணங்கக்கூடியது யாருன்னா ஆண்கள் தான். எந்த ஆண்மகன் வந்து அருணகிரிநாதரை வழிபடுகின்றாரோ அவர் முருகப்பெருமானின் உண்மையான அடியார். ஆனா வந்து நம்ம பெண்கள் நிறைய பேர் இப்ப வந்து வந்திருக்கோம். நிச்சயமா அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல ஆண்களும், ஏன்னா இப்ப திருவாசகம் வந்து ஆரம்பத்துல பெண்கள் படிக்க ஆரம்பிச்சோம், இப்ப வழி வழியா நிறைய பேர் படிக்கிறாங்க. அதுபோல இந்த அருணகிரிநாதரையும் எல்லோரும் வந்து வழிபடணும். உடம்பெல்லாம் புண்ணாகி நோய்வாய்ப்பட்டு இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு அப்பயும் அவருக்கு அந்த நோய் வந்தது கூட அவருக்கு அந்த இன்பம் வந்து தேவைப்பட்டது. அதனால இருந்த பொருட்களை எல்லாம் விலை மாதர்கள்ட்ட கொடுத்துட்டாரு. அப்போ அவங்க தாயார் வந்து இறந்துட்டாங்க. தமக்கையார்ட்ட போயிட்டு எனக்கு பொருள் கொடு, இது மாதிரி கரத்தை இறங்குவதற்கு நான் செல்வதற்கு எனக்கு பொருள் வேணும், அந்த பொருளை நீ கொடு அப்படின்னு தமக்கையார்ட்ட போய் கேட்கிறாரு. அந்த தமக்கையார் பேரு ஆதின்னு பேரு. அவங்க இவ்வளவு நாள் தாயார் செய்த தொண்டுகள் எல்லாம் வந்து நீ மதிக்கல, இவ்வளவு நாள் நீ வந்து இந்த இருந்த பொருட்களை எல்லாம் இதுல செலவிட்டுட்ட, இனிமேல் நான் மட்டுமே உள்ளேன், என்னிடம் பொருள் கிடையாது, உன்னுடைய இச்சைக்கு வேண்டுமானால் நானும் பெண்தான் அப்படின்னு அவங்களுடைய தமக்கையார் சொல்லிடுறாங்க. நானும் பெண்தான், உன்னுடைய உனக்கு வந்து இன்பம் தான் முக்கியம்னா உன்னுடைய இன்பத்திற்கு நான் என்னை நீ பயன்படுத்திக் கொள்ளலாம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதுல வெட்கி தலை குனிந்து ஒரு சொல், எல்லாரையுமே ஒரு சொல், மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி மனிதருக்கு ஒரு சொல். அந்த ஒரு சொல் அவரை சுற்றுச்சு. இனிமேல் இந்த உயிரை நாம் வைத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி எங்க போறாரு? அவர் வேணா அந்த இடத்துல ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். அவரு அவருடைய கால்கள் தன்னால எங்கே போகுது? அண்ணாமலையார் கோயிலுக்கு போகுது.
ஏன்னா தினந்தோறும் அவங்க அம்மா போய் போய் அந்த கால்கள் வந்து பழகிருச்சு. அவங்களுடைய அந்த அன்பானது, அண்ணாமலையார் கொண்டிருந்த மீது கொண்டிருந்த அன்பானது, அவர் மீது கொண்டிருந்த பக்தியானது இவரை அண்ணாமலை கோபுரத்தில் ஏற்றுகிறது. அண்ணாமலை கோபுரத்துக்கு போறாரு. கோபுரத்தின் உச்சியில போய் மேல நின்னு என்ன சொல்றாரு? அப்பையும் உடனே விழுந்துடல அவரு. விழுகும் போது என்ன சொல்லிட்டு விழுகிறாரு? முருகா அப்படின்னு சொல்றாரு. முருகான்னு சொன்னா இங்க முருகாங்கிற அந்த ஒரு சொல்லுல அத்தனை தேவர்களும், அத்தனை முக்கோடி தேவர்களும், முப்பெரும் தேவர்களும். மூ என்றால் முகுந்தனாகிய விஷ்ணு. விஷ்ணு வந்தா இங்க யார் வந்துருவா? திருமகள் வந்துருவா. அடுத்து ரூ என்றால் ருத்ரன். ருத்ரனாகிய சிவபெருமான். சிவபெருமான் வந்தால் அர்த்தநாரியாக இருக்கக்கூடிய பார்வதியும் வந்து விடுவார். அடுத்ததாக கா என்றால் கமலனாகிய பிரம்மா, பிரம்மாவினுடைய மனைவி கலைமகள். இவர்கள் ஆறு பேரும் வந்துருவாங்க, முக்கோடி தேவர்களும் வந்துருவாங்க. அவர் முருகான்னு சொல்லி கீழே விழுகிறாரு. முருகப்பெருமான் வந்து இரு கைகளால தாங்குறாரு அருணகிரிநாதர். அவருடைய திருக்கரங்கள் பட்டவுடன் அந்த உடம்பில் இருந்த புண்களெல்லாம் மறைந்து மாயமாய் ஓடி விடுகிறது. இவர் அப்ப புண்ணெல்லாம் மறைஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்ம கிடந்து புலம்புவோம், கத்துவோம், அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அதாயிடுச்சு, இதாயிடுச்சுன்னு. அவர் அதே மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப முருகன் சொல்றாரு, சும்மா இரு. என்ன சொல்றாரு? இதான் சொல்றாரு, சும்மா இரு அப்படின்னு சொல்றாரு. அந்த சொல்லிலே ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. ஆகையினாலே அதிலிருந்து பனிரெண்டு ஆண்டுகள் தவம் செய்கிறார் அருணகிரிநாதர். முருகனை நினைந்து பன்னிரண்டு ஆண்டுகள் தவம் புரிகிறார். அடுத்த கதையை ஒரு இந்த பாடலை பாடல்கள் முடிந்ததுக்கு அப்புறம் நாம தொடர்வோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.